Please subscribe Sadhguru Sai Creations.
வாதம் உடலில் அதிகரிக்கும் பொழுது நிறைய மாற்றங்கள் ஏற்படும். கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு சிலரை நம்ம பார்த்துருப்போம், என்னங்க நல்லா இருந்தீங்க இப்போ இளைச்சி போயிட்டீங்க, என்னங்க ஒல்லியாக இருந்தீங்க இப்போ குண்டாயிட்டீங்க, கருத்து இருந்தீங்க இப்போ வெள்ளையாக இருக்கீங்க, என்ன, இதெல்லாமே நம்ம கேட்போம். பித்த உடம்பு இருந்தது அப்படின்னா உடல் ரொம்ப உஷ்ணமாகி இருக்கிறது. ஸோ சாதாரணமாக ஒருத்தர் உட்காந்துட்டு எந்திரிச்சு போனால் கூட அந்த சேரே சுடும், லைட்டாக தொட்டாலே எனக்கு வந்து ப பக்கத்தில் இருக்கவங்களாம் சுடுதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உடலில் நமக்கு வாதம், பித்தம், கபம் மூன்றுமே மாறுபாடு அடையும் போது அதிகரித்தாலோ இல்லை குறைஞ்சாலோ அதற்கு ஏற்ற மாதிரி நம்ம உடல் வாகும் மாறுது. இதுவே கபம் தொடர்பாக வரக்கூடிய பிரச்சனைகள் உடல் வாகு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா கொஞ்சம் உடல் பூசின மாதிரியோ இல்லை அடிக்கடி வியர்வை வர்றது, வாதம் தொடர்பாக ஒரு பிரச்சனை நமக்கு இருக்குது இல்லை வாதம் உடல் அதிகமாக இருந்ததுன்னா எந்த மாதிரியான உணவுகளை நிச்சயமாக நம்ம தவிர்க்கணும், அதுவும் நம்ம தெரிஞ்சுக்கணும். Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்த மருத்துவர். உடல் வாகு இதை பொறுத்து தான் நம்ம ட்ரீட்மெண்ட்டே ஸ்டார்ட் பண்ணுறோம் சித்த மருத்துவத்தில் அப்படின்னு சொல்லலாம். உடல் வாகுனா என்ன, நம்மளுடைய உடல் எந்த மாதிரி இருக்குது அப்படின்றத பொறுத்து. இது வாதம், பித்தம், கபம் இதை மூன்றையும் அடிப்படையாக வைத்து தான் ஒருத்தரோட உடல் வாகு எப்படி இருக்குன்னு நம்ம கணிக்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும், வாத உடம்பு அப்படின்னா வாதம் உடலில் அதிகரிக்கும் பொழுது நிறைய மாற்றங்கள் ஏற்படும். கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு சிலரை நம்ம பார்த்துருப்போம், என்னங்க நல்லா இருந்தீங்க இப்போ இளைச்சி போயிட்டீங்க, என்னங்க ஒல்லியாக இருந்தீங்க இப்போ குண்டாயிட்டீங்க, கருத்து இருந்தீங்க இப்போ வெள்ளையாக இருக்கீங்க, என்ன, இதெல்லாமே நம்ம கேட்போம். உடலில் நமக்கு வாதம், பித்தம், கபம் மூன்றுமே மாறுபாடு அடையும் போது அதிகரித்தாலோ இல்லை குறைஞ்சாலோ அதற்கு ஏற்ற மாதிரி நம்ம உடல் வாகும் மாறுது. இப்போ வாத உடம்பு அப்படின்னு பார்த்தோம்னா உடல் கருத்து போய் இருக்கிறது, சில நேரம் உடல் வெயிட் போட்டு காணப்படுறது, அதாவது உடல் பருமன் அதிகமாக காணப்படுறது, ஒரு வறட்சி ஏற்படுறது, இந்த மாதிரியான புறத்தோற்றத்தில் தெரியும். இதுவே பித்த உடம்பு இருந்தது அப்படின்னா உடல் ரொம்ப உஷ்ணமாகி இருக்கிறது. ஸோ சாதாரணமாக ஒருத்தர் உட்காந்துட்டு எந்திரிச்சு போனால் கூட அந்த சேரே சுடும், லைட்டாக தொட்டாலே எனக்கு வந்து ப பக்கத்தில் இருக்கவங்களாம் சுடுதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உடல் உஷ்ணம் தொடர்பாக வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே பித்தத்தில் வரும். இதுவே கபம் தொடர்பாக வரக்கூடிய பிரச்சனைகள் உடல் வாகு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா கொஞ்சம் உடல் பூசின மாதிரியோ இல்லை அடிக்கடி வியர்வை வர்றது, ரொம்ப சொல்லுவாங்க எனக்கு வந்து தொலை தொலைன்னு இருக்குது, இது வந்து உடம்பு பூசின மாதிரி தான் எப்பவுமே இருக்கும், கொஞ்சம் தூரம் நடந்தாலும் மூச்சு வாங்குது, அடிக்கடி சளி இருமல் தொல்லெல்லாம் வருது, தலைபாரம் இருக்குது, இது எல்லாமே கபம் சார்ந்து வரக்கூடிய உடல் வாகு. இப்போ பொதுவாக இந்த பதிவில் வாதம் இருக்குன்னா நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம், வாதம் தொடர்பாக ஒரு பிரச்சனை நமக்கு இருக்குது இல்லை வாதம் உடல் அதிகமாக இருந்ததுன்னா எந்த மாதிரியான உணவுகளை நிச்சயமாக நம்ம தவிர்க்கணும், அதுவும் நம்ம தெரிஞ்சுக்கணும்.
இப்போ பொதுவாக வாதம் அப்படின்னு சொல்லும்பொழுது எண்பது வகையான வாத நோய்களை நம்ம சொல்கிறோம். எண்பது வகையான வாத நோய்கள், இதில் வந்து ஒவ்வொன்றுமே ஒரு ஒரு சிம்டம்ஸை வந்து அழகாக சொல்லியிருப்பாங்க. இதை வந்து இப்போ நவீன காலத்தில் நம்ம சிம்பிளாக ஒரு நாலஞ்சு கேட்டகரியில் முடிச்சிடுறோம். ஆனால் இது எல்லாமே நம்ம சித்த மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் எண்பது வகையாக பிரித்து ஒவ்வொரு வகைக்கும் மைனூட்டாக இருக்கக்கூடிய சின்ன சின்ன சிம்டம்ஸ் கூட அழகாக சொல்லியிருப்பாங்க. சில வாத வகைகள்லாம் வந்து பார்த்தோம்னா இடுப்பு பகுதியில் வலது பக்கம் அதிகமான வலி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒவ்வொரு வாத வகைகளையும் பொறுத்து அந்த சின்ன சின்ன விஷயங்கள் கூட அந்த சிம்டம்ஸ் வந்து ரொம்ப தெளிவாக சொல்லியிருப்பாங்க. பொதுவாக இந்த வாதம் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம உடலில் மூட்டுக்கல்ல இருக்கக்கூடியது, இடுப்புக்கு கீழே தொப்புளுக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதிகளில் வாதம் வாழுதுன்னு சொல்லலாம். இந்த வாழிடம் இதை பொறுத்தும் மற்றும் வாதத்தோட வகைகள் எண்பதுன்னு சொன்னேன். பட் வாதம் அப்படின்னா வாயு, தச வாயுக்கள் அப்படின்னு சொல்கிறோம். பத்து வகையான வாயுக்கள் நம்ம உடலில் மூட்டுக்கல்ல நரம்புகளில் அதிகமான ஒரு ஆதிக்கம் செலுத்துதுன்னா அதற்கேற்ற மாதிரி தான் நமக்கு உடலோட அமைப்பும் நோய் நிலையும் மாறுபடுது. இப்போ வாதம் அதிகமாக இருக்குன்னா சில அறிகுறிகள், மூட்டுக்கல்ல அதிகமான வலி இருக்கிறது, இது வந்து ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் நம்ம பொதுவாக சொல்கிறோம். இல்லைன்னா அடுத்தது வந்து பார்த்தோம்னா ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் மாதிரியான பிரச்சனைகள். அதுக்கப்புறம் இந்த வாதம் தொடர்பாக வரக்கூடிய பக்கவாதம் அப்படின்னு சொல்கிறோம், சரவாங்கி முடக்குவாதம் அப்படின்னு சொல்கிறோம், ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ். ஸோ இந்த மாதிரி வாதம் தொடர்பாக வரக்கூடிய நோய்கள் இதில் தோல் சம்மந்தப்பட்டு பாதிக்கப்பட்டு இருந்தால் அப்போ காளாஞ்சகவாதம் அப்படின்னு சொல்கிறோம். காளாஞ்சகம் அப்படின்னா காளாஞ்சக படை அப்படின்னு சொல்கிறது சொரியாசிஸ். சொரியாசிஸ்னால் நம்ம தாங்க முடியாத ஒரு ஸ்கின் ப்ராப்ளம், ஸ்கின் disease அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஸ்கின் disease அதிகமாச்சுன்னா அந்த ஜாயின்ட்ஸ் அஃபெக்ட் ஆகி அதில் வரக்கூடிய சொரியாட்டிக் ஆர்த்ரைட்டிஸை தான் சித்த மருத்துவத்தில் அன்றைக்கே காளாஞ்சகவாதம் அப்படின்னு பிரித்து வச்சுருக்காங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு நோய் நிலைக்கும் மூட்டுக்களில் வரக்கூடிய பிரச்சனைகளை அடிப்படையாக வைத்து வாத நோய்கள் நிர்ணயிக்கப்படுது. வாதம் அதிகரித்தால் தாங்க முடியாத வலி இருக்கும், மூட்டுக்களில் அதிகமான வலி, நரம்புகளில் ஏற்படக்கூடிய அதிகமான வலி, நரம்புகளில் நீர் கோத்திருக்கிறது. சிலருக்கு வந்து வாத நீர் அப்படின்னு சொல்லுவோம். வாத நீர் அப்படின்னு சொல்லும்போது இது வந்து கும்பகவாதம் அப்படின்னு ஒரு பெயர் இருக்குது. வாத நீர் அதிகமாக சேர்ந்து சில இடத்துல கும்பிச்சு இருக்கிறது தான், தேங்கி இருக்கிறது தான் நம்ம வந்து வாதத்தில் ஒரு வகையாக கும்பகவாதம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இந்த வாத நீர் தேங்கி இருக்குதுன்னா கால்களில் சடனாக ஒரு வீக்கம் தெரியறது, கால் பாதங்களில் வீக்கமோ, மூட்டுக்களில் வந்து அதிகமான வீக்கமோ, தோள்பட்டை இருக்கு இல்லைங்களா, ஷோல்டர் ஜாயின்ஸில் வந்து அதிகமான வீக்கம் தெரியறது, இது எல்லாமே இருக்கும். இந்த வாத நீர் நரம்புகளில் சேரும்போது அந்த வலியே நமக்கு வந்து ஒரு மாதிரி இருக்கும். இப்போ நார்மலாக நமக்கு வந்து ஜாயிண்ட் பெயின் இருக்குன்னா அந்த வலி ஒரு மா பெயினாக இருக்குது, உட்காந்து எந்திரிக்க முடியல அப்படின்னு சொல்லுவோம். நரம்புகளை பற்றி வந்துச்சுன்னா குடைச்சலான வலி தெரியுது, உடம்பெல்லாமே அடிச்சு போட்ட மாதிரி இருக்குது, நான் என்னென்னவோ பிளட் டெஸ்ட் பார்த்துட்டேன், ஸ்கேன் பார்த்துட்டேன், இருந்தாலும் எனக்கு வந்து நரம்புகளில் அதிகமான வலி தெரியுது அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே வாதம் அதிகரித்து நமக்கு நரம்புகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த வாதத்தை குறைக்கணும் அப்படின்னா சில வழிமுறைகள் நமக்கு இருக்குது.
இது பொதுவாக வாதம் எப்பெல்லாம் நமக்கு அதிகரிக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாக ஒரு அறுபது வயதை கடந்து ஐம்பது வயதை கடந்தவர்களுக்கு வாதம் அதிகரிக்கக்கூடிய காலம் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிறைய பேருக்கு முப்பத்தைந்து வயதை கடந்தாலோ இல்லை ப்ரெக்னென்சி டைம்லேயோ வாதம் அதிகமாகலாம். அதை தொடர்ந்து பார்த்தோம்னா சில உணவு முறைகள், வாதம் தொடர்பாக இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம அடிக்கடி எடுக்கும்பொழுது அதுவுமே வந்து வாத நோயை அதிகரிக்குதுன்னு சொல்லலாம். அடுத்ததாக பருவநிலை மாறுபாடு ஏற்படும். ஸோ கிளைமேட் வந்து சேஞ்ச் ஆகுது அப்படின்னா சில சமயங்களில் நமக்கு இந்த குளிர்காலம் வருது, மழைக்காலம் வருது அப்படின்னா நல்லா யோசிச்சு பாருங்கள். வாத நோயை இருக்கிறவங்களுக்கு முக்கியமாக இந்த ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் இருக்கு இல்லையா, முடக்குவாதம், அவங்க ரொம்ப வந்து அவதிப்படுவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வெறும் தரையில் கால்களை வச்சு நடக்கும்பொழுதே எனக்கு வந்து அதிகமான வாதம் ஏற்படுது, கால்களை வந்து தரையில் வைத்து நடக்க முடியல, அந்த அளவுக்கு வலி தெரியுது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வாதம் வந்து குளிர்ந்த காலங்கள்லையோ இல்லை குளிர்ந்த தரைகள்லையோ இல்லை குளிர்ச்சியான இருக்கக்கூடிய பொருட்களை நம்ம வந்து உணவாக எடுத்துக்கொள்ளும் பொழுதோ வாதம் வந்து அதிகரிக்குது. அப்போது வாதத்திற்கு நம்ம குளிர்ந்த பொருட்களை டோட்டலாக நம்ம அவாய்ட் பண்ணுறது நல்லது. கிழங்கு வகைகள், அதாவது மண்ணுக்கு அடியில் இருக்கக்கூடிய கிழங்கு வகைகள், இதில் மொத்தமாக எல்லாத்தையுமே நான் அவாய்ட் பண்ணுமான்னு நிறைய பேர் கேட்பாங்க. அதாவது கேரட், பீட்ரூட், முள்ளங்கி இது எல்லாமே சாப்பிடலாமா அப்படின்னு கேட்பாங்க. அது எல்லாம் எடுத்துக்கலாம். பட் கிழங்கு வகைகளை பிடிக்கருணை இருக்கு இல்லைங்களா, அதை தவிர்த்துட்டு மற்ற எல்லா கிழங்கையும் தவிர்க்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த உருளைக்கிழங்கு எல்லாருக்குமே பிடிச்சது. நாற்பது வயதை கடந்தால் உருளைக்கிழங்கு எடுப்பதை தவிர்க்கலாம். அதே மாதிரி கருணைக்கிழங்கு, சேனைக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு, இந்த மாதிரி கிழங்கு வகைகள் எல்லாத்தையுமே ஒரு நாற்பது வயதை கடந்து இருக்கிறவங்க அவாய்ட் பண்ணலாம். அதுலேயும் முக்கியமாக வாத நோய்கள் அதிகமாக இருக்கக்கூடிய நபர்கள் அதை தவிர்க்கணும். அதே மாதிரி குக்கரில் வந்து ரைஸ் வச்சு சாப்பிட்றது, இந்த மாதிரி ஹேபிட்ஸோ சாதம் வந்து வடித்து சாப்பிட்றது நல்லது. அதுக்கப்புறம் வாதத்தை குறைக்கணும்னா நிச்சயமாக பேதி மருந்துகள் எடுக்கணும். ஸோ குடல் சுத்தம், விரேஷனத்தால் வாதம் தாழும். இப்போ விரேஷனம் அப்படின்னு சொல்லும்பொழுது பேதி மருந்துகள். ஸோ பேதி மருந்துகள் எடுத்து நம்ம குடலை சுத்தமாக வைக்கும்பொழுது வாத நோய்கள் நிச்சயமாக குணமாகுதுன்னு சொல்லலாம். ஒவ்வொரு வாத நோய்க்கும் ஏற்ற மாதிரியான தைல வகைகள் இருக்குது. அந்த தைல வகைகளை எக்ஸ்டர்னலாக எங்கெல்லாம் பெயின் இருக்கோ அங்கே அப்ளை பண்ணிவிட்டு ஸோ ஒற்றட முறைகளை கொடுக்கும்பொழுது நிச்சயமாக வாத நோய்கள் குணமாகும். அதே மாதிரி வாதத்தை சமனம் செய்யக்கூடிய மூலிகைகளும் பெருமருந்து வகைகளும் சித்த மருத்துவத்தில் இருக்குது. அதற்கேற்ற மாதிரி அதை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். முக்கியமாக பார்த்தோம்னா இந்த வாத நாராயண இலைகள் இருக்கு இல்லையா, இந்த இலைகளை பயன்படுத்தி செய்யக்கூடிய தைலம் இது தினமுமே ஒரு ஐந்திலிருந்து பத்து எம்எல் அளவுக்கு காலையில் குடித்தோம்னா நல்லெண்ணெயில் செய்யக்கூடிய இந்த தைலத்தை குடிக்கும்போது உடலில் இருக்கக்கூடிய வாதம் முற்றிலுமாக குணமாகுதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி உணவில் அதிகமாக மஞ்சள், இஞ்சி, பூண்டு இது எல்லாமே நம்ம தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தோம்னா அதிகமாக இருக்கக்கூடிய வாதம், அதாவது வாயுக்கள், தச வாயுவில் எது அதிகமாக இருந்தாலோ இல்லை குறைவாக இருந்தாலோ அது வந்து சமநிலையில் படும்.
இதற்கு ஏற்ற மாதிரியும் நம்ம மருந்து மருத்துவ முறைகளையும் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரணும். ஸோ பேசிக்காக வாத நோய் இருந்ததுன்னா எதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணலாம், உடல் வாகு எந்த மாதிரி இருக்குது, அவங்களுடைய நாடி எப்படி இருக்குன்னு பார்த்து அதற்கேற்ற மாதிரி சித்த மருந்துகளும் எடுத்துக்கலாம். ஸோ இந்த பதிவில் வாதத்தை பற்றி பார்த்தோம். மீண்டும் மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.